அருமனை அருகே தாயின் கண்முன் சிறுமியை கொடூரமாக தாக்கிய பெண் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் பினிலா, வயது 32. இவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் 8 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பினிலா கணவரை விட்டு பிரிந்து தனது தாயின் வீட்டில் வசித்து வருகிறார். பினிலாவுக்கு 2 அண்ணன்களும் ஒரு தங்கையும் உள்ளனர். இதில் ஒரு அண்ணன் திருமணமாகி வேறு பகுதியிலும், மற்றொரு அண்ணான வினிஷ் என்பவர் திருமணமாகி மனைவி நிஷாவுடன் பூர்வீக வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் பினிலா தாய் வீட்டுக்கு வந்தது நிஷாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. ஒரே வீட்டில் வசித்த பினிலாவையும் அவருடைய பிள்ளைகளையும் துரத்துவதற்காக அவ்வப்போது பினிலாவிடம் தகராறு செய்வதும் குழந்தைகளை கொடூரமாக தாக்குவதும் தொடர்கதையாகி வந்தது. இந்த நிலையில் சம்பவத்தன்று பெனிலாவின் 8 வயது மகளை நிஷா கொடூரமாக தாக்கி தூக்கி வீசியுள்ளார். இதனை பார்த்த பெனிலா துடிதுடித்து போனார். அத்துடன் படுகாயம் அடைந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தார். மேலும் அவர் அருமனை போலீஸ் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி நிஷாவை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தக்கலை சிறையில் அடைத்தனர்.